பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி இந்தியாவில சொத்துக்களுக்கு தனி உரிமை இருந்துச்சா அல்லது நிலத்துக்கு தனி சொத்துரிமை இருந்துச்சான்னு கேட்டா இல்லை. இவங்க வந்து நிலத்துக்கு தனி சொத்துரிமை உருவாக்கி இருக்கிறாங்க. அதன் மூலமாகவும் இந்த விவசாயிகளும் பழங்குடியினரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்டது மட்டும் இல்லாம அவங்க சுரண்டலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க, ஒரு அடக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அதை எதிர்த்து தான் இந்த இயக்கங்கள், இந்த புரட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சிகள்லாம் செய்யப்பட்டிருக்குது. முதல்ல பார்க்க போற கிளர்ச்சி ஃபராசி இயக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபராசி இயக்கம் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல தொடங்கி இருக்கிறாங்க. இது தொடங்கியவர் பேர் ஷாஜி ஹரியத்துல்லா. இந்த இயக்கம் ஏன் தொடங்குறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஜமீன்தார்களை எதிர்த்தும் ஜமீன்தார்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி இருக்கிறாங்க. ஜமீன்தார்களை ஏன் எதிர்க்கணும், ஆங்கிலேயர்களை ஏன் எதிர்க்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, அதிகமான வட்டி கொடுத்து இப்போ வசூல் பண்ணுது, நிலம் வந்து பார்த்தீங்கன்னா குத்தகை விட்டு குத்தகை பணத்து மூலமா வந்து பார்த்தீங்கன்னா மக்களை சுரண்டுறது, இந்த மாதிரியான ஈடுபாடு நடவடிக்கை ஈடுபட்டதுனால இந்த ஷாஜி ஹரியத்துல்லா பராசி இயக்கம் அப்படின்னு சொல்லி வங்காளத்துடைய கிழக்கு பகுதியில் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கியிருக்கிறாரு. இவர் முன்வைத்த கொள்கை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இஸ்லா இஸ்லாமியர்களை இஸ்லாத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல இறந்து போறாரு. இவருக்கு அப்புறம் இவருடைய மகனா இருக்கக்கூடிய டுடுமியான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பராசி இயக்கத்தை தலைமையேற்று நடத்துறாரு. டுடுமியான் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டோம்னா, நிலம் கடவுளுக்கு சொந்தமானது, எனவே வரி வசூலிப்பதும் வரி கொடுப்பதும் நிலத்தை குத்தகை கொடுப்பதும் கடவுளுக்கு எதிரான ஒரு ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்றாரு. அதனால வரி செலுத்த வேண்டாம், நிலமும் வளமும் எல்லாருக்கும் பொதுவானது, ஸோ வரி செலுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நோ டுடுமியான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. இந்த டுடுமியான் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல காலமாகி இருக்கிறாரு. அதன் பிறகு டோவா நோவாமியான் வராரு. இந்த நோவாமியான் இந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. ரெண்டாவதா புக்ல ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்கிற கிளர்ச்சி அப்படின்னு கேட்டா பரசத்தில் வஹாபி இயக்கம். இந்த பரசத்தில் வஹாபி இயக்கத்தை பத்தி சொல்லணும்னா அது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழுல டுடுமீர் அப்படிங்கிற ஒருத்தரால தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் வங்காளத்துடைய கிழக்கு பகுதியில். எந்த இயக்கமும் நிலச்சுவாந்தாரர்களையும் ஜமீன்தார்களையும் ஆங்கிலேயர்களையும் எதிர்த்து தொடங்கப்பட்ட ஒரு இயக்கமா இருந்து இந்த பரசத்தில் வஹாபி இயக்கம். இந்த இயக்கத்தின் மூலமா மிகப்பெரிய ஈடுபாடு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணு நவம்பர் மாசம் ஆறாம் தேதி புர்னியா அப்படிங்கிற ஒரு நகர்ல மிகப்பெரிய அளவுல வந்து பார்த்தோம்னா ஒரு கிளர்ச்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. மிகப்பெரிய சண்டை போட்டிருக்கிறாங்க. இந்த சண்டையை ஆங்கிலேயர்கள் மிகப்பெரிய தீவிரமா வன்முறை மூலமா அடக்கி ஐம்பது பேர்களோட ஒரு நபரா சேர்த்து இந்த டுடுமீரும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். பழங்குடியினர் கிளர்ச்சியில கோல் கிளர்ச்சி, சாந்தலர் கிளர்ச்சி, அப்புறம் முண்டா கிளர்ச்சி, இந்த மூணு கிளர்ச்சி வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. கோல் கிளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் நடந்தது. எந்த ஏரியா இருக்கக்கூடிய இந்த கிளர்ச்சி கோள்கள் எங்க இருந்தாங்க அப்படின்னு கேட்டோம்னா, சோட்டா நாக்பூர் சிங்பூம் பகுதியில, ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா பகுதியில இருந்தவங்க தான் இந்த கோள்கள். இங்க நடந்த ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சி தான் கோள்கள் கிளர்ச்சி. இந்த கோள்கள் ஏன் கிளர்ச்சியை முன்னெடுத்தாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அங்க இருக்கக்கூடிய இந்த சோட்டா நாக்பூர்ல இருக்க